நான் உங்கள் சங்கரேஸ்வரி. இதோ உங்களுக்காக தென்றலோடாடும் நாணலே ஆடியோ நாவலின் அடுத்த பதிவு. அத்தியாயம் 29. நீதிமன்றத்தில் தனக்கு கொடுத்த நாட்கள் முடிய இன்னும் ஒரு வாரமே இருந்தது. நித்திலா ஹாஸ்டல் சென்ற பின் நடந்ததை நினைக்க ஆரம்பித்தான் அசோகன். போலீஸ் தன்னை வந்து விசாரித்தது, மாமாவின் தோப்பிற்கு சென்று பார்வையிட்டது, தடயம் எதுவும் கிடைக்கிறதா என்று தேடியது. முதலில் கொலையாளியை பார்த்த தனியனை விசாரித்தது. அதன் பின் தான் கொலை செய்ததாக கூறிய பெருமாளையும் விசாரித்தது. அனைத்தையும் செய்து கடைசியில் தோல்வியை தழுவியதை நினைத்தான் அசோகன். இப்போது தன்னால் இதிலிருந்து வெளிவர என்ன செய்ய முடியும்? உண்மையான கொலையாளி யார்? யோசனையுடன் இருக்க அதே நேரம் புது நம்பரில் இருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அதை எடுத்தவனோ, ஹலோ என்க. அசோகன், நான் எஸ்ஐ பிரகாஷம் பேசுகிறேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? நான் ஸ்டேஷன் வரணுமா சார்? இல்லை அசோகன், இந்த 2 நாள் நான் விசாரிச்சதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதான் உங்களை கூப்பிட்டேன். என்ன சந்தேகம் சார்? உங்கள் மாமா கொலைக்கு முன்னாடி அவர் ஏதோ வேலை விஷயமா அடிக்கடி கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு இருந்திருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அது எதனாலேன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கூட ஏதோ கரண்ட் சம்மந்தமாக தான் நான் என் தோப்புக்கு போனேன்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்? அது வந்து பெரிய மாமாக்கும் சின்ன மாமாவுக்கு 2 பேருக்கும் இருந்த கிணறு பொது சொத்தெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. ஆனால் கிணறு மட்டும் ஒன்றா இருந்தது. அதுக்காகத்தான் நான் போயிருந்தேன். எங்கள் ஆஃபீஸில் மாமா கிட்ட சிறு குறு விவசாய சான்றிதழ், கிணறு நிலவரப்படம், பட்டா சிட்டா இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதான் மாமா அங்கே போயிருப்பாங்க சார். இதனால எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஏன்னா இது நான் சின்ன வயசுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை தான். ஓ அப்படியா, சரி. உங்கள் மாமா யார்கிட்டயாவது இடத்த விற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு அருணா. உங்கள் பெரிய மாமா பையன் தோப்புல வச்சு கூடி சொன்னாங்கல்ல, அது யாருக்கு விற்க நினைச்சாரு? அவங்களுக்கும் உங்கள் மாமாவுக்கும் ஏதோ பிரச்சனை இருந்துச்சா? அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாதே சார். நான் காலையில் விசாரித்து சொல்கிறேன் சார். சரி ஓகே, நான் மறுபடியும் கேட்குறேன். உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? அல்லது உங்கள் மாமாக்கு யார் கூடயாவது பிரச்சனை இருக்கா? நல்லா யோசிச்சு உங்கள் ஒய்ஃப் கிட்ட கூடி கேட்டு சொல்லுங்கள் சரியா? நாளைக்கு நான் கால் பண்ணுறேன். சரிங்க சார் என்றவாறு தன் கைபேசியை வைத்து மொட்டை மாடிக்கு சென்றான் அசோகன். நேரம் செல்ல இப்போது முற்றிலும் இருள் மட்டும் சூழ்ந்திருக்க நிலவொளி வெளிச்சத்தில் அடர்ந்த வானத்தில் ஆங்காங்கு வெளிச்சத்தை கொடுக்கும் மின்மினி பூச்சி போன்ற நட்சத்திரங்கள். அதனை கண்டவனுக்கு மனதில் அமைதி மட்டும் நிலவியது. விழிகள் தெருவிளக்கு வெளிச்சத்தில் தெரிந்த நித்திலாவின் வீட்டை காண தான் மொட்டை மாடிக்கு வந்தால் பார்க்கும் ஒரே இடம் அதுவே. இந்த பழக்கம் தன் அன்னையிடம் இருந்து வந்தது. எனினும் தான் அவ்விடம் காணும் நித்திலாவை மட்டுமே. சிறுவர்களுடன் விளையாடுவது, ஆடுவது, செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, முற்றம் தெளிப்பது, தலைமுடியை காய வைப்பது என்று அவளின் ஒவ்வொரு செய்கையும் தான் எங்கிருந்து காண்பதை நினைத்தவனுக்கு இப்போது அவளை காண முடியாததை எண்ணி வேதனை அடைந்தான்.
கரங்கள் தானாக அவளின் எண்ணிற்கு அழைக்க தனக்காக காத்திருப்பாளோ என்னவோ அழைத்ததும் எடுத்துவிட இருவரிடம் மௌனம் மட்டுமே நீடித்தது. எப்படி இருக்கீங்க? தயங்கிக் கொண்டு முதலில் நித்திலாவே பேச, தனக்கு நேருக்கு நேராய் பேசும் போதெல்லாம் ஒருமையில் பேசுபவள் இப்போது வேறு விதமாய் பேச அதனை மனதிற்குள் குறித்து கொண்டவனோ, நீ இல்லாம என்னால இருக்க முடியல மனம் கூற நினைத்தாலும் உதடுகளோ என்ன பண்ற என்று அவள் கேள்விக்கு பதில் கூறாமல் வேறு ஒரு கேள்வியை கேட்டான். நீ எப்போ கால் பண்ணுவேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன்டா என்று உதடுகள் கூற துடித்தாலும் மனமோ தயங்கியது. தன்னால் ஏன் இவனிடம் மட்டும் தன் மனதில் இருப்பதை வெளிப்படையாக கூற முடியவில்லை? யோசனையுடன் நித்திலா இருக்க, நித்தி என்று மறுபடியும் அழைத்தான் அசோகன். சொல்லுங்க. காலேஜில் எதுவும் பிரச்சனை இல்லையே? தினமும் கேட்கும் கேள்விதான் என்றாலும் எப்படி பேச ஆரம்பிப்பது என்பது தெரியாததுனாலே அப்படி கேட்டான். இல்ல. சாப்பிட்டீங்களா? அத்தை மாமா தாத்தா எல்லாம் என்ன பண்றாங்க? கீழே இருக்காங்க எல்லாரும். சரி. அப்புறம் நித்தி, எப்போ வருவீங்க இங்க? குரல் கலங்க தவிப்புடன் கேட்க, தான் இப்போது மாட்டிக்கொண்டு இருக்கும் சூழலை எப்படி மனைவியிடம் கூற முடியாது கலங்கியவனோ, இன்னும் ஒரு வாரத்துல நான் உன்னை பார்க்க வரேன் நம்பிக்கையூட்டும் விதமாக தனக்கும் சேர்த்தே கூறிக்கொண்டான். சரி, நான் வெயிட் பண்றேங்க மென்மையாய் உரைக்க. ஹாஸ்டல் சென்ற போதும் சரி இப்போதும் சரி இந்த வார்த்தையே மனைவி கூற அதனை கேட்டவனுக்கோ தன்னால் அவளை சென்று சந்திக்க முடியுமா? தான் செல்லவில்லை என்றால் ஏமாற்றம் அடைவாள். ஏற்கனவே பல கஷ்டங்களை கடந்து இப்போது சற்று நிம்மதியாக இருக்கிறாள். இதில் மறுபடியும் தன்னால் அவள் வேதனையடையக்கூடாது என்று எண்ணினான் அசோகன். நித்தி, நான் இப்போ கூறவா வேண்டாமா தயங்க. என்னாச்சு அசோகன், சொல்லுங்க. மாமா கொலைகேஸ் சம்மந்தமா எனக்கு கொடுத்த நாள் இன்னும் 3 நாள்ல முடிய போகுது நித்தி என்க. அதனை கேட்டவளோ அதிர்ந்தாள். நிச்சயம் இதனை அசோகன் செய்யவில்லை. ஆனால் செய்தவன் யாரென்று கண்டுபிடித்தால்தானே இதிலிருந்து தன்னவன் வெளிவர முடியும் நினைத்து கொண்டு மௌனமாய் யோசித்தாள். நித்தி, இந்த கேஸிலிருந்து என்னால் வெளிவர முடியலன்னா நீ என்று கூறி முடிக்கும் முன்னே வேகமாய் தடுத்தாள். இல்ல, உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நீங்க வெளியே வந்துருவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் காத்துட்டு இருக்கேங்க வேகமாய் அழுகை கலந்த தவிப்புடன் கூறினாள். இன்னைக்கு என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எஸ்ஐ பேசினாரு. 2 நாள் வந்து விசாரிச்சியும் ஒரு ஆதாரம் கிடைக்கல என்கிட்ட என்றவனோ சற்று முன் அவர் பேசிய அனைத்தையும் அப்படியே கூறினான். நீ என்ன சொல்ற நித்தி? அப்பா யார் வம்புக்கும் போனதில்ல, இடம் விற்கணும்னு நினைச்சாரு. ஆனா அதை பத்தி யார்கிட்டையும் பேசல. அதனால அவருக்கும் இந்த பிரச்சனையால ஆபத்து வந்திருக்காது என்றவள் மனமும் விஜயனின் கோபம், அதிகாரம், ஆணவம் பற்றி நினைத்தது.
சரிம்மா, எனக்கு அந்த விஜயரூபம் மேல சந்தேகமா இருக்குங்க என்றவளோ தன் மனதில் தோன்றியதை கூற ஆரம்பித்தாள். என்னை கல்யாணம் பண்ண அப்பா தடையா இருந்ததுனால அவன் இதை பண்ணியிருக்கலாம். ஏன்னா பஞ்சாயத்துல எனக்கு நடந்த அவமானத்துக்கு அப்புறம் அப்பா கிட்ட மறுபடியும் அவன் என்னை பொண்ணு கேட்டதா அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது. இப்போ வேற அண்ணனும் அவனும் பேச மாட்டாங்க. யோசித்தவாறே தயங்கி கொண்டே கூற, சரி நான் தனியங்கிட்ட பேசுறேன். ஐயோ வேண்டாம், அண்ணனுக்கும் உங்களுக்கும் சின்ன வயசுல இருந்தே ஆகாது. நான் உங்ககிட்ட பேசினா கூட அவனுக்கு பிடிக்காது. இதுல நீங்க பேச போறேன்னு அவன் கோவத்துல ஏதாவது பண்ணிருவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் நீ நமக்குள்ள நடந்த ஒவ்வொரு சந்திப்புலையும் முகத்தை திருப்பிக்கிட்டு விலகி போனையா நித்தி? என்ன உன் அண்ணங்க கிட்ட இருந்து காப்பாத்த தான் இப்படி பண்ணுனியா சொல்லுமா? அவளின் பதிலே இப்போதே அறிந்தாக வேண்டும் என்பது போல் அசோகனின் குரல் இருந்தது. அதுதான் உண்மை என்பதை அவள் மனம் அந்த நொடி உணர அமைதியாகவே இருந்தாள். அவளின் அமைதியே அவனுக்கு பதிலளித்துவிட, I miss you Nithi கலங்கிக் கொண்டு உரைக்க அதனை கேட்டவளோ அவனை விட மேலும் அதிகமாய் கலங்கி ஏங்கினாள். நித்திலாவின் அழுகை சத்தம் செவியில் ஒலித்தது. அனைத்து ஆறுதல் கூற கரங்கள் துடிக்க அதே நேரம் அவளுக்கும் அவனின் அணைப்பில் அடங்க மனம் ஏங்கியது. சாரிடா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல தவிப்புடன் அசோகன் கேட்க, இதற்கு மேல் அவனிடம் பேசினால் தன்னால் இங்கே இருக்க முடியாது என்று தோன்றியது நித்திலாவிற்கு. நான் வச்சிடுறேங்க, உடம்ப பார்த்துக்கோங்க அழுகையுடன் கூறிவிட்டு தன் கைபேசியை அணைத்தாள். நித்தி வேகமாய் அழைக்க அதற்குள் அவளின் அழைப்பு துண்டித்து சுவரில் சாய்ந்து கால் நீட்டி அமர்ந்து தன்னவளின் நினைப்பில் கரைந்தான். அதே நேரம் இங்கே அசோகனுடன் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த நித்திலா தன் படுக்கையில் சாய்ந்து கதறி அழுதாள். அதே நேரம் உள்ளே நுழைந்த மகிமாவோ நித்திலாவின் செயலைக் கண்டு வேகமாய் அவளை நெருங்கி ஆறுதல் கூறினாள். 2 மாதம் முடிந்து ஓர் நாள் காலை அசோகனின் தந்தை நித்திலாவை ஹாஸ்டலில் விட்டுச் செல்ல உள்ளே நுழைந்த நித்திலாவை கண்ட மகிமாவோ அதிர்ச்சியில் திளைத்தாள். அதற்கு காரணம் அவளுக்கு திருமணமாகி இருந்தது, அதுவும் மெலிந்து வாடிய தோற்றம் வேறு. என்ன நடந்தது என்று கேட்க வேண்டுமென துடிப்பு இருந்தாலும் அவளின் சிவந்திருந்த விழிகள் இப்போது வேண்டாம் என கூற அமைதியாக வழக்கம் போல் கல்லூரி கிளம்பிய மகிமா நித்திலாவின் அருகில் அழைக்க வந்தாள். மகிமா கிளம்பியிருப்பதைக் கண்ட நித்திலாவோ, நேரமாச்சுல, ஒரு 5 மினிட்ஸ் நான் கிளம்பி வந்துடுறேன் என்றாள் நித்திலா. சரி என்றவாறு அவளை அழைத்து கொண்டு செல்ல முதலில் மகிமா திளைத்தது போன்றே நித்திலாவிற்கும் ஜூனியர், சீனியர், கிளாஸ்மேட், ரிஷி என்று அனைவருமே திகைப்புடன் அவளை கண்டனர். திருமணத்திற்கு ஏன் அழைக்கவில்லை என்று கேட்ட அனைவரிடமும் அவசரமாக நடந்ததால் அழைக்க முடியவில்லை என்று மனதை மறைத்து பதில் கூறி அவர்களின் முன் நடமாடி கொண்டிருந்தாள். ஏற்கனவே நித்திலா ஊரில் நடந்ததை அறிந்த மகிமா தந்தையின் இறப்பு என்று சொல்லிச் சென்றவள் இப்போது திருமணமாகி வந்ததும் பல சிந்தனைகள் மனதில் ஓடியது. அவளாகவே கூறுவாள் என்று காத்திருக்க அன்றைய நாளும் வந்தது. இரவு உணவினை உண்டு முடித்து நித்திலாவிற்கும் உணவினை எடுத்துக்கொண்டு தங்களின் அறைக்குள் நுழைந்தாள் மகிமா. படுக்கையில் சாய்ந்து ஏங்கி அழுது கொண்டிருந்த நித்திலாவை கண்டதும் நொடியில் நெருங்கினாள். ஏ நித்திலா, என்னாச்சுடி? எதுக்கு இப்படி திடீர்னு அழுகல? எழுப்பிக் கொண்டு மகிமா கேட்க, எழுந்து அமர்ந்த தோழியின் முகத்தை கண்டவளோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? நான் ஆசைப்பட்ட பொருள் தான் கிடைக்காம இருந்தது. இப்ப நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் எனக்கு கிடைக்கல. எதுக்காக மகி இப்படி? கண்ணீர் வழிந்தோட கேட்டாள் நித்திலா. என்ன சொல்ற, எனக்கு புரியல. உனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா? வீட்டுல எதுவும் பிரச்சனையா? அப்போ உங்க அப்பா எப்படி இறந்தாரு? எதுக்காக நீ இத்தனை நாள் படிக்க வராம இருந்த என்று தன் மனதிற்குள் தோன்றிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டே இருந்தாள். தன் தந்தை இறந்து விட்டார் என்று கூறி தான் சென்றது, அதில் அசோகன் மாட்டியது, மறுபடியும் விஜயரூபன் தன்னை திருமணம் செய்ய நினைத்தது, அன்னையிடம் கேட்டு ஏற்பாடு செய்தது, கடைசி நிமிஷம் அனைவரின் முன் தன்னை அவமானப்படுத்தி திருமணத்தை நிற்க வைத்தது, அசோகன் திருமணம் செய்து கொண்டது, அவனின் மறைக்கப்பட்ட காதல், இரு நாட்கள் அசோகன் காட்டிய அக்கறை, பாசம், அன்பு, அவனிடம் மட்டுமே அடைக்கலம் ஆக ஆறுதல் தேடும் தன் மனம், அவனுடன் தன் வாழ்க்கையை வாழ விரும்பிய பிரிவு தன்னை இங்கே அழைத்து வந்தது, இப்போது மாட்டிய இக்கட்டிலிருந்து வெளியேற போராட துடிக்கும் தன்னவன் என்று நடந்த அனைத்தையுமே கூறினாள் நித்திலா. தன் தோழியின் வாழ்க்கையில் இத்தனை போராட்டம் நடந்திருக்க அனைத்தையும் கேட்டு கண்டு பார்த்த வந்து தன் முன்னிருக்கும் தோழியை எண்ணி பெருமிதம் கொண்டு கலங்கியவளோ ஆறுதலாய் அணைத்து கொண்டாள். நேரம் செல்ல நித்திலாவின் கரங்களை பற்றிய மகிமா அவளை தன்புறம் திருப்பி அவள் மனதில் முதலில் என்ன இருக்கிறது என்பதை அறிய நினைத்தாள். இங்கே பாரு நித்திலா, இப்படி அழுதுகிட்டு இருக்கிறதுனால எல்லாம் சரியாகிறது. இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் தாண்டி வந்த நீ இப்ப ஏன் இப்படி அழுகிற? சொல்லப்போனா இப்பதான் உன் வாழ்க்கை எல்லாமே சரியாயிருக்கு. எல்லாத்தையும் இழந்து நிக்கிறேன் மகி. அப்படி நீ நினைக்கிறது தப்பு. உன் அப்பாவை மட்டும்தான் நீ இழந்து நிக்கிற. அதுக்காக உனக்கு இப்போ ரெட்டிப்பு பலனா அசோகம் கிடைச்சிருக்காரு. அவங்க உன்னை மனசார விரும்புறாங்க, அது உனக்கு நல்லாவே தெரியுது. அப்புறம் என்ன சொல்லு, நீ தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். இப்ப நீ தவிக்கிறையே, அதை விட உன் ஹஸ்பண்ட் அங்க அதிகமா உன்னை பிரிஞ்சு தவிப்பாரு. இப்ப சொல்லு, யாரோட ஆறுதல் யாருக்கு தேவை? மென்மையாய் கூறி புரிய வைக்க முயன்றாள் மகிமா. அவள் கூறியதும் முற்றிலும் உண்மை என்பது சற்று முன் பேசிய அசோகனின் குரலில் நன்றாக தெரிய, அதனை யோசித்தவாறு இருந்த தோழியை கண்ட மகிமா, எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லு நித்திலா என்றாள்.
என்ன சொல்லணும் மகி? நீ உன் ஹஸ்பண்டை விரும்புறியா? தெரியல நித்தி, ஆனா அவங்க என் கூட இருக்கணும்னு தோணுது. அது சரி, முதல்ல நீ இதுக்கு பதில் கண்டுபிடி. அதுக்குள்ள உன் ஹஸ்பண்ட் உன்னோட மனசுல உள்ள எல்லா கேள்விக்கு பதிலை கண்டுபிடிச்சி உன் முன்னாடி வந்து நிற்பாங்க. அவங்க தான் வரணும்னு இல்லை, இந்த உலகம் ரொம்ப சின்னசு. ஏன் நீ கூட நினைச்ச நேரம் உன் ஹஸ்பண்ட் முன்னாடி போய் நிற்கலாம். அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. மகிமா கூறியதில் இருக்கும் உண்மை புரிய அவள் கேட்ட கேள்விக்கான பதிலை முதலில் தன் மனதிடமே தானே கேட்க ஆரம்பித்தாள் நித்திலா. பதில் கிடைத்த பின்னாவது தன் தோழியின் வாழ்க்கை நிச்சயம் மலரும் என்ற நினைப்புடன் படுக்கையில் விழுந்து நித்திரைக்கு சென்றாள் மகிமா. நன்றி.